சென்ற வாரம் தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, காயல்பட்டினம் போன்ற பகுதிகளில் பெய்த கனமழையின் காரணத்தால் பாதிக்கப்பட்டு அங்கு அல்லல் பட்டு கொண்டிருக்கும் மக்களின் துயர் துடைக்கும் ஒரு அங்கமாக கோயம்புத்தூரில் சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பில் இன்று சுமார் எழுநூறு குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருள்களை இருபத்தி ஓரு பொருள்கள் கொண்ட அரிசி மற்றும் சமையல் பொருட்கள், துணிமணிகள் உட்பட இருபத்தோரு பொருள்கள் கொண்ட நிவாரணப் பொருட்கள் எழுநூறு குடும்பங்களுக்கு இன்று கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பில் அனுப்பி வைக்கப்படுகிறது. இதற்கு துணையாக இருந்து கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் கோவையில் உள்ள அனைத்து மசூதுகளிலும் நிதி திரட்டி பத்து லட்சம் ரூபாயை நிதியாக வழங்கிய கோவையில் உள்ள அனைத்து மசூதிகளுடைய நிர்வாகிகளுக்கும் அனைவர்களுக்கும் சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிறார்களோ அவர்களுக்காக உதவி செய்பவர்களுக்கு இறைவன் உதவி செய்வான். இந்த அடிப்படையில் இந்த நிவாரணப் பொருள்கள் இன்று கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர் ரோடு மசூதுல் ஜன்னா பள்ளியில் வைத்து சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பின் சார்பில் அனைத்து நிர்வாகிகளும் மஸ்ஜிதுல் ஜன்னாவில் இருக்கக்கூடிய இமாம்கள் மற்றும் நிர்வாகிகள் மற்றும் அன்சாரி அரபிக் கல்லூரியினுடைய மாணவர்கள் அனைவர்களும் ஒத்துழைப்போடு இன்று இந்த நிவாரணப் பொருள்கள் இன்று அனுப்பி வைக்கப்படுகிறது. இதற்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தார்களோ அனைவர்களுக்கும் சுன்னத் ஜமாத் கூட்டமைப்பின் சார்பில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாளை காயல்பட்டினம்.
காலை காயல்பட்டினம், தூத் ஏரல் போன்ற பகுதிகளில் நாளை காலை இந்த பொருள்கள் பா நேரடியாக சென்று நாங்கள் களத்தில் பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு இந்த உணவுப் பொருட்களை விநியோகம் செய்ய இருக்கின்றோம்.